அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐடிபிபி, அதாவது Indo Tibetan Border Police Force, Indo திபெத்திய எல்லை பாதுகாப்பு படை. இதை பொறுத்த வரைக்கும் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ், அதாவது உள்துறை அமைச்சகத்தின் கீழ் வந்து செயல்படக்கூடியதான் இந்த ஐடிபிபி. இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா Head Constable and Constable Motor மெக்கானிக்ஸ்க்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதற்கு யார் எலிஜிபிள் அப்படின்னா மேல் கேண்டிடேட், இந்தியன் சிட்டிசன் தான் இதுக்கு எலிஜிபிள். அதே மாதிரி இந்த போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் Head Constable Motor Mechanic and Constable Motor Mechanic, இதை பொறுத்த வரைக்கும் Group C non gazetted and non ministerial post கீழே வரும். இதை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட்டில் ஓப்பனில் தான் இருக்குது. இதற்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும், நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்க அப்படின்னா. இதற்கான பே ஸ்கேலை பொறுத்த வரைக்கும் ஹெட் Constable மோட்டார் மெக்கானிக் பார்த்தீங்க அப்படின்னா லெவல் ஃபோரில் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுலேருந்து எண்பத்தி ஓராயிரத்தி நூறு வரைக்கும் பே பண்ணுவாங்க. Constable மோட்டார் மெக்கானிக் பார்த்தீங்க அப்படின்னா லெவல் த்ரீல இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறுலேருந்து அறுபத்தி ஒம்பதாயிரத்தி நூறு வரைக்கும் பே பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான age limit and education qualification. Head Constable Motor Mechanic, இதற்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதுலேருந்து இருபத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும். இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டென்த்து ப்ளஸ் டுவெல்த் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். கம்ப்ளீட் பண்ணிவிட்டு மோட்டார் மெக்கானிக்ஸ் சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சிருக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் ஐடிஐயில் பார்த்தீங்க அப்படின்னா அது த்ரீ இயர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் த்ரீ இயர் டிப்ளமோ பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்கில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு போஸ்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிள். Constable மோட்டார் மெக்கானிக், இதற்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதுலேருந்து இருபத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும். இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். டென்த்து பாஸ் பண்ணிவிட்டு ஐடிஐயில் அந்த பர்டிகுலர் ட்ரேடில் நீங்கள் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். இல்லை அப்படின்னா அதில் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் அந்த பர்டிகுலர் ட்ரேடில் இருந்துச்சு அப்படின்னா இதற்கு நீங்கள் எலிஜிபிள். இதற்கான டேட் வைஸான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணு ஜனவரி இரண்டாயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டு ஜனவரி இரண்டாயிரத்தி ஏழுக்குள்ளே நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா இதுக்கு தாராளமாக விண்ணப்பிக்க முடியும். இதற்கான ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஒருவேளை ஏஜ் பார் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த ஒரு ரிலாக்ஸேஷன் யூஸ் பண்ணி நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்க முடியும். எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு ஃபைவ் இயர்ஸ் ரிலாக்ஸேஷனும், ஓபிசி என்சிஎல் நான் கிரிமினல் கேண்டிடேட்டுக்கு த்ரீ இயர்ஸ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏஜ் பார் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த ஒரு ரிலாக்ஸேஷன் யூஸ் பண்ணி நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கிற முடியும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா போஸ்ட் அண்ட் கேட்டகரி வைஸான வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஹெட் Constable மோட்டார் மெக்கானிக், இதில் டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா ஏழு வேகன்சி இருக்குது. யூஆரில் இரண்டும், எஸ்சியில் எந்த விதமான வேகன்சியும் இல்லை, எஸ்டியில் மூன்றும், ஓபிசியில் ஒன்றும், இடபிள்யூசியில் ஒன்றும், டோட்டலாக ஏழு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா Constable மோட்டார் மெக்கானிக், இதில் டோட்டலாக நாற்பத்தி நான்கு வேகன்சி இருக்குது. யூஆரில் பதினேழு வேக்கண்டும், எஸ்சியில் ஏழு வேக்கண்டும், எஸ்டியில் ஏழு வேக்கண்டும், ஓபிசியில் ஏழு வேக்கண்டும், இடபிள்யூசியில் ஆறு வேக்கண்டும், டோட்டலாக நாற்பத்தி நான்கு வேகன்சி இருக்குது. ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஐம்பத்தி ஒரு வேகன்சி தான் இருக்குது. மிக குறைவான வேகன்சி அப்படின்றத நம்ம கன்சிடர் பண்ண வேணாம். நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக அப்ளை பண்ணுங்கள். யூனிஃபார்ம் போடணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்துச்சு அப்படின்னா நம்ம எந்த விதமான வேகன்சியும் நம்ம கன்சிடர் பண்ணக்கூடாது. நம்முடைய முழு முயற்சியை நீங்கள் இறங்கி செய்யுங்க.
நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட். ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எழுபது சென்டிமீட்டர் இருக்கணும். செஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நார்மலாக எண்பது சென்டிமீட்டர் இருக்கணும். ஃபைவ் சென்டிமீட்டர் எக்ஸ்பென்சிவ் பண்ணி எண்பத்தஞ்சு சென்டிமீட்டர் இருக்கணும். இதுதான் உங்களுக்கான ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட். எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஹைட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டரும், செஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நார்மலாக எழுபத்தி ஆறு சென்டிமீட்டரும், ஃபைவ் சென்டிமீட்டர் எக்ஸ்பென்சிவ் பண்ணி எண்பத்தி ஒரு சென்டிமீட்டர் இருக்கணும். இதுதான் உங்களுக்கான ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட். பேஸ் ஒன்னில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கல் எஃபிஷியன்ட் டெஸ்ட் இருக்கும். இந்த ஃபிசிக்கல் எஃபிஷியன்ட் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர் ரன்னிங்கை பார்த்தீங்க அப்படின்னா செவன் மினிட் தேர்ட்டி செகண்டில் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். லாங் ஜம்பை பொறுத்த வரைக்கும் லெவன் ஃபீட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு த்ரீ சான்சஸ் கொடுப்பாங்க. ஹை ஜம்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஃபீட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு த்ரீ சான்சஸ் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் இருக்கும். இது நம்ம ஆல்ரெடி சொன்னதான், உங்களுடைய ஹைட் உங்களுடைய செஸ்ட் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொன்னதான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பேஸ் டூவில் உங்களுக்கான டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும். அதாவது உங்களுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. இதில் உங்களுடைய original mark sheet, Aadhaar card, T C இந்த மாதிரியான நிறைய டாக்குமெண்ட்டை நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அங்கே உங்களுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸில் இருக்கக்கூடியதெல்லாம் செக் பண்ணுவாங்க. ரிட்டன் எக்ஸாமினேஷன், இந்த ரிட்டன் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் மார்க்ஸ் உங்களுடைய எக்ஸாமினேஷன் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நூறு மதிப்பெண்களுக்கு உங்களுடைய தேர்வு வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான சிலபஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் நாலேஜ் இருக்கும். ஜென்ரல் நாலேஜை பொறுத்த வரைக்கும் டென் கொஸ்டின்ஸ் இருக்கும், டென் மார்க்கு. அதாவது ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மதிப்பெண் அப்படின்ற அடிப்படையில் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மேத்தமெட்டிக்ஸ் இருக்கும். இதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா பத்து வினாக்களுக்கு பத்து மதிப்பெண் அப்படின்ற அடிப்படையில் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாவதாக லாங்குவேஜ். லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் ஹிந்தி ஆர் இங்கிலீஷ் இதில் ஏதாச்சும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதை பொறுத்த வரைக்கும் இருபது வினாக்களுக்கு இருபது மதிப்பெண் அப்படின்ற அடிப்படையில் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ட்ரேடு ரிலேட்டடான தியரியை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்டி கொஸ்டின்ஸ் சிக்ஸ்டி மார்க்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுடைய தேர்வு உங்களுடைய எக்ஸாமினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு மணி நேரம் நடைபெறும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பேஸ் த்ரீயில் உங்களுக்கான ப்ராக்டிக்கல், அதாவது ஸ்கில் டெஸ்ட் இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி மார்க்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டில் நீங்கள் குவாலிஃபை ஆகிறதுக்கூடிய பர்சன்டேஜை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஐம்பதில் ஐம்பது மார்க்கில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்றது டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ். நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் எடுத்தாலே இதில் வந்து நீங்கள் குவாலிஃபை ஆயிடலாம். ஆனால் நீங்கள் ஃபைனலில் வரும்போது இதில் நல்ல மதிப்பெண்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுடைய ஃபைனல் ஸ்கோர் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கிடைக்கும். இந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷனுக்கான சிலபஸை பொறுத்த வரைக்கும் முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா வெஹிக்கிள் இன்ஸ்பெக்ஷன், இது பார்த்தீங்க அப்படின்னா பத்து மதிப்பெண்களுக்கு இருக்கும். அடுத்ததாக ஐடென்டிஃபிகேஷன் ஃபால்ட்ஸ், இதை பொறுத்த வரைக்கும் பத்து மதிப்பெண்களுக்கு இருக்கும். மூன்றாவதாக பார்த்தீங்க அப்படின்னா ரெக்டிஃபிகேஷன் ஆஃப் டெஃபெக்ட்ஸ், இதை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஐந்து மதிப்பெண்கள் இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஹேண்ட்லிங் ஆஃப் டூல்ஸ், இதை பொறுத்த வரைக்கும் ஐந்து மதிப்பெண்கள் இருக்கும். டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் ஐம்பது மதிப்பெண்களுக்கு நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான மெரிட் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த மெரிட் லிஸ்ட்டில் ஷார்ட் லிஸ்டான கேண்டிடேட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான பேஸ் ஃபோரில் உங்களுக்கான மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. இந்த மெடிக்கல் எக்ஸாமினேஷனில் நீங்கள் கிளியர் பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களோட ஃபைனல் மெரிட்டில் உங்களுடைய நேம் வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபீஸ். அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட், you are, O B C, E W C இந்த கேட்டகரியை சேர்ந்த கேண்டிடேட் பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபி நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். எஸ்சி, எஸ்டி, எக்ஸர்விஸ்மென் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான கேண்டிடேட்டுக்கு ஃபீஸ் வந்து எக்ஸம்டட் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கிற முடியும். இந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி U P I, net banking, credit card, Maestro இந்த மாதிரியான பேமெண்ட் மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் தாராளமாக பே பண்ணிக்கிற முடியும். அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் H T T P S dot double cross recruitment dot I T B police dot N I C dot in அப்படின்றதான் அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட். அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நான்கு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து இருபத்தி ரெண்டு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஓப்பனாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது மாதிரி இந்த ஒரு அப்ளிகேஷன் இப்போதைக்கு கரண்ட்டில் ஓப்பனில் தான் இருக்குது. நீங்கள் அப்ளை பண்ண எலிஜிபிளாக இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக போய் அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் அப்ளை பண்ணுங்கள். இது போன்ற பல்வேறு விதமான தகவல்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்முடைய சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்முடைய வாட்ஸ்அப், டெலிகிராம், இன்ஸ்டாகிராம் பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பதிவு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.